திமுகவுல இருக்கக்கூடிய துர்கா stalin அவர்கள் மேலேயும் ஒரு விமர்சனம் வருது. அப்ப அதுக்கும் இதுக்கும் எதையாவது நம்ம முடிச்சு போட முடியுமா?
கட்சியோட பொறுப்புகள் இவங்க வந்து ஒரு தொகுதி பொறுப்புலையோ இல்ல ஒரு மண்டல பொறுப்புலையோ இல்ல மாவட்ட பொறுப்புலையோ மாநில பொறுப்புலையோ ஆஹ் எந்த ஒரு இதுலயுமே அவங்க பங்களிக்கல. இவங்க ஒரு சட்ட ஆலோசனை ஆலோசனை ஆஹ்
இவங்க எல்லாம் வந்து நீண்ட கால அனுபவம் உள்ளவங்க. ஆனா அஹ் seeman அவர்களுடைய மனைவி கயல்விழி அவர்கள் இப்பதான் முடிச்சாங்க, பெரிய அனுபவம் எதுவும் கிடையாது. அவரை கொண்டு வந்து பட்டியல் வெளியானது. சட்ட ஆலோசகர்கள் குழு வந்து எந்தெந்த தொகுதியில யார் யாருங்கிற பட்டியல் வெளியிடப்பட்டது. அதுல கயல்விழி அவர்கள் அந்த பேருக்கு நேரா தொலைபேசி எண் தவிர்க்கப்பட்டது அப்படின்னு வந்தது. இது வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுனாலயா? ஒரு பக்கம் அந்நியார், ஒரு பக்கம் மைத்துனர் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அந்த குடும்ப வட்டத்துக்குள்ள ஒரு வாரிசு அரசியல் மாதிரி வருதா? seeman அவர்களுடைய அந்த முகம். நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான அந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலை காணப்படுகிறது. ஆஹ் இந்த கட்டத்துல நாம் தமிழர் கட்சியின் சசிகுமார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். ஆஹ் நேரடியாவே விஷயத்துக்கு வந்துடுறேனே. ஆஹ் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு அந்த தென் சென்னை தொகுதியுடைய சட்ட ஆலோசகராக பொறுப்பு வழங்கியிருக்கிறார்.
சொல்லுங்க.
அதுதான் இப்போ விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதை பற்றிய உங்களுடைய கருத்து?
இல்ல, இதுல என்ன விமர்சனம்னு எனக்கு புரியல. ஆஹ் அந்நியவர்கள் கட்சியில பய முதல்ல இருந்தே பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. கட்சியோட எல்லா ஆஹ் நிகழ்வுகளையும் பங்களிக்கிற பங்களிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அரசியல் பின்புலம் உள்ள ஒரு மூத்த அரசியல்வாதியோட மகள் தான் அவங்க. அப்ப அதுல இருந்தே அவங்களோட குடும்பத்தில இருந்தே அரசியல்லே அவங்க பயணிச்சு வர்றதுனால இது வந்து திடீரென அந்நியவர்கள் அரசியல்ல உள்ள வர்றாங்க அப்படிங்கிற பேச்சுகள் வந்து முற்றிலும் ஒரு தவறான ஒரு விஷயம். அதுல வந்து இப்ப அண்ணி வந்து ஆஹ் எந்த ஒரு இதுலயுமே இல்லாம அவங்களுக்கு நேரடியாக ஒரு இதுக்கு வர்றாங்கன்னா, இது ஒரு அவங்க சட்டம் படிச்சிருக்காங்க, சட்டத்துல வல்லுநரா இருக்காங்க. அப்போ இந்த க அந்த அவங்க இருக்கிற பகுதியில, தென் சென்னை பகுதியில எல்லா சட்ட வல்லுநர்களும் சட்ட ஆலோசகர்களும் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் பிரிக்கப்பட்டிருக்காங்க. அதுல தென் சென்னைக்கு மூன்று பேர் ஒதுக்கப்பட்டதுல அண்ணி ஒருத்தரா இருக்காங்க. தினந்தோறும் நிகழ்வுகள்ல எல்லாமே அவங்களுக்கு தெரியும். எல்லாருலையும் அவங்க வந்து மறைமுகமாக பங்களிக்கிறாங்க. அவங்களோட பங்களிப்பு நிச்சயமா இருக்கு. இதுல ஆச்சரிய
ஒத்துழைப்பு வேற சசிகுமார், ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வேற, நீங்க சொன்ன ஒரு வார்த்தை மறைமுகமா பங்களிப்பு அப்படிங்கிறது வேற. அப்ப ஒரு குடும்ப தலைவியாக தன்னுடைய கணவருக்கு ஒத்துழைக்கிறது அப்படிங்கிறது வேற.
ஆமா,
ஆனா கட்சியிலையும் அவருடைய பங்கு இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னா மறைமுகமாக இத்தனை ஆண்டு காலமும் அது இருந்துகிட்டு தான் இருக்கா? ஒரு நிர்வாகிகள் தேர்வு செய்யறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்கள்ல ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவருடைய பங்கு இருந்திருக்கா?
இல்ல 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 அது அது நம்ம வந்து அண்ணன் அவர்களை நீங்க குறைச்சு மதிப்பிடுறோம்னு நான் நினைக்கிறேன். தலைமை தலைமைக்கான விஷயங்களோ தலைமை தேர்ந்தெடுக்கிறோம், அதுக்குன்னு ஒரு குழு இருக்காங்க, நிர்வாக குழு இருக்காங்க, கட்டமைப்பு குழு இருக்காங்க. அதோட ஆலோசனை பெற்று அண்ணன் அவர்கள் ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆஹ் இதெல்லாம் வந்து கட்சியோட மேல் மட்ட குழுக்கள் இது பண்றது. நீங்க ஆஹ் இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப எந்த தொகுதியில எந்த பகுதியில என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு சம்பந்தப்பட்ட ஆஹ் பொறுப்பாளர்களையும் நிர்வாகிகளையும் அழைத்து பேசி அவர்களுக்கான ஒரு தீர்வை எட்டுறதுதான் கட்சிக்குள்ள நடக்கும். அது ஒரு ஜனநாயக ரீதியான விஷயங்கள். அது எல்லா தொகுதிகளையும் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா மண்டலங்கள்லையும் நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப அதுல எல்லாம் வந்து ஆஹ் தலையீடு இருக்கு, இல்ல அவங்க அவங்களோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆஹ் ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு செய்திகளை வெளியில இங்க இருந்து போனவங்க இல்ல அங்க இருக்கிறவங்க ஏதோ சொல்லணுங்கிறக்காக ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறதுதான்.
ஒரு சந்தேகத்துக்காக நான் கேக்குறேன். இது வந்து திமுகவுல இருக்கக்கூடிய துர்கா stalin அவர்கள் மேலேயும் ஒரு விமர்சனம் வருது. அப்ப அதுக்கும் இதுக்கும் எதையாவது நம்ம முடிச்சு போட முடியுமா? அப்ப அதுவும் ஒரு மனைவியாக ஒரு அம்மாவாக அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா? இந்த விமர்சனங்களும் அடிக்கடி வருது இல்லையா?
இல்ல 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 நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. நீங்க ஒரு ஒரு அரசியல் குடும்பத்துல ஆஹ் எந்த ஒரு எந்த ஒரு பின்புலமும், அதாவது கட்சிக்குள்ள எந்த ஒரு நிகழ்வுகளும் இல்லாம திடீரென ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க, நெப்போட்டிசம் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க, தன்னா தன் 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 செல்வாக்கை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்றாங்க, தவறுதலாக க வழி நடத்துறாங்க, எல்லா கட்சியில வந்து எல்லா இடத்துலயும் வந்து தன் தன் ஆக்டோபஸ் கரங்களை நீட்டுறாங்க, இல்ல அவங்களோட இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அப்படின்னா ஆஹ் அது வந்து துர்கா stalin அவர்களை எந்த இடத்துல அது பாதிச்சுச்சு அப்படின்னா, எந்த இடத்துல அது சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, நேரடியாக வேட்பாளர்கள் அறிவிக்கிறதுல இருந்து நேரடியாக கட்டளையிடுவதில இருந்து எல்லாத்துலயும் அவங்களோட தலையீடு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் ஆஹ் துர்கா stalin அவர்களை பத்தி ஒரு பேச்சு அடிபட்டது. ஓகேங்களா?
இல்ல, பேச்சு அடிபட்டுச்சு, அது உண்மையா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
அதுக்கும் இவர்கள் வந்து இல்ல
இதுவும் வெளியில வந்தவங்க எதிர்கட்சிகள் காழ்ப்புணர்ச்சியில சொல்லக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல நான் அதை தான் நான் சொல்றேன். இப்ப அதை வந்து நான் வந்து நேரடியாக நான் வந்து பார்த்தோ இல்ல என்ன எனக்கு எனக்கு அது அதை பற்ற தகவல்கள் தெரிஞ்சாதான் நானும் அதை கர சரின்னு சொல்ல முடியும். இது எல்லாமே வந்து ஊர்ஜி கெஸ்ட் தான் எல்லாம். அப்படிங்கும்போது அவர்கள் சொன்ன செய்திகளை வச்சுதான் நான் சொல்றேன், அவர்களை பற்றி சொன்ன செய்திகள். ஆனா இதை பொறுத்த வரைக்கும் அன்னி அவர்கள் நேரடியாக களத்துல சட்ட சட்ட ஆலோசகராக நின் அவங்க வந்து கட்சியால நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க.
கட்சியோட பொறுப்புகள் இவங்க வந்து ஒரு தொகுதி பொறுப்புலையோ இல்ல ஒரு மண்டல பொறுப்புலையோ இல்ல மாவட்ட பொறுப்புலையோ மாநில பொறுப்புலையோ ஆஹ் எந்த ஒரு இதுலயுமே அவங்க பங்களிக்கல. இவங்க ஒரு சட்ட ஆலோசனை ஆலோசனை ஆஹ் ஒரு குழுவுல இவங்க இடம் பெறாங்க, இவ்வளவுதான். இதற்கும் அதுக்கும் என்டையர்லி வேற, இந்த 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 சினாரியோவே வேற. இதையும் இதையும் நம்ம வந்து முடிச்சு போறதுக்கோ பொருத்தி பார்க்கறதுக்கோ இல்லை. ஏன்னா அவங்க அதிகார வர்க்கத்துல இருக்காங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சிங்கிறத வேற, அதிகார வர்க்கத்துல இருந்து நீங்க அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்துல இருந்து நீங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசரோ ஒரு ஐபிஎஸ் ஆபீசரோ இவங்க எனக்கு பிடித்தவர்கள் அந்த மாதிரி பின்னாடி இருந்து தன் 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 அதிகார பலத்தை உபயோகப்படுத்தி நீங்க மாத்துறது செய்யறதுங்கிறது வந்து நிச்சயமா அது கண்டிக்கத்தக்கது. அது வந்து அரசியல் இதுக்கு என்னைக்குமே ஒவ்வாத ஒன்றா இருக்கும்.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க சட்ட ஆலோசகர்கள் குழு அப்படின்னு சொல்லுவீங்க. அதுல ராஜன் செல்வராஜ் அவர்கள் இருக்கிறாங்க, புருஷோத்தமன் இருக்கிறாரு, மகேஷ் இருக்கிறாரு. இந்த மூணு பேருடைய தகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்னென்னவா இருக்கு? மூணு பேரும் எவ்வளவு நாட்களாக இந்த சட்டத்துறையில இருக்கிறாங்க, எவ்வளவு வல்லுநர்களா இருக்கிறாங்களா என்ன, அதை பத்தி கொஞ்சம் பேசலாமா?
இல்ல, எல்லாரோட அனுபவமும் எனக்கு முழுமையா தெரியாது. எனக்கு ராஜனோட ஆஹ் இது தெரியும். ஏன்னா தென் சென்னையில நான் அவரோட நீண்ட நாட்களா பயணிக்கிறதுனால எனக்கு தெரியும். ஆஹ் அவரும் சரி, ஆஹ் ராஜன் அவர்கள் நீண்ட நாட்களா வேட்பாளராக இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆஹ் பதினாறு தேர்தல்ல தென் சென்னை இது சோழிங்கநல்லூரோட வேட்பாளராக இருந்தவர் தான் ராஜன் செல்வர். ஸோ அதனால ஆஹ் இப்போதைக்கு அவர் வந்து மாநில பொறுப்பாளராக இருக்காரு. இப்போதைக்கு அவர் வந்து கூடுதல் இதுவா சட்ட ஆலோசகரா அந்த தென் சென்னை பாராளுமன்றத்துக்கு போட்டிருக்காங்க. எனக்கு ராஜனை மட்டும்தான் எனக்கு அவ்வளவா தெரியும்.
இல்ல, இவங்க எல்லாம் வழக்கறிஞர்கள் தானே?
வழக்கறிஞர் எல்லாருமே வழக்கறிஞர், அதுல இருக்கிற அத்தனை பேருமே வழக்கறிஞர் தான்.
இல்ல, இது ஒரு விமர்சனம் வந்தது, அதுக்காக ஒரு தெளிவுபடுத்திக்கிறதுக்கு தான் நான் கேக்குறேன். இவங்க எல்லாம் வந்து நீண்ட கால அனுபவம் உள்ளவங்க. ஆனா அஹ், seeman அவர்களுடைய மனைவி கயல்விழி அவர்கள் இப்பதான் முடிச்சாங்க, பெரிய அனுபவம் எதுவும் கிடையாது. அவரை கொண்டு வந்து சட்ட ஆலோசகராக போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்தது.
இல்ல, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இப்ப இப்ப ஒரு உதாரணத்துக்கு நீங்க நீங்க அவரை மட்டுமே ஒரு தொகுதிக்கு இல்ல ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு அனு அவங்களுக்கு அனுபவம் இல்ல அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள போட்டுருந்தாலும் பரவாயில்ல. இதுல நீங்களே வாசிச்சிட்டீங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்ப இதுல எல்லாரும் சேர்ந்ததுதான் ஒரு குழு. அனுபவம் உள்ளவர்கள், கொஞ்சம் அனுபவம் உள்ளவர்கள், நிறைய அனுபவம் உள்ளவர்கள் எல்லாரையும் சேர்த்துதான் ஒரு குழுவா போடுவாங்க. அப்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு இவங்களுக்கு வந்து இந்த இந்த அனுபவங்கள் கிடைக்கும் அப்படிங்கறதுக்காக தான் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருப்பாங்க, பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பாங்க, அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ், இவங்கெல்லாம் சேர்த்து தான் ஒரு ஒரு குழுவா போடுவாங்க. அதுல எதுவும் தவறுதலா எனக்கு ஒன்றும் தெரியல. இவர்கள் இப்ப எதுவுமே இல்ல, புதுசா அவங்க வந்திருக்காங்க, அவங்கள ஏன் நீங்க இந்த பதவிக்கு அனு இது வந்து ஒரு பதவி இல்ல. வெளிப்படையா சொல்லணும்னா இந்த ஆலோசனைக்கான என்ன என்ன திட்டங்கள் என்ன அப்படின்னா, ஒரு வேட்பாளர் இருக்காங்க, அந்த வேட்பாளர் ஒரு மனுவை எப்படி தயார் பண்ணணும், எப்படி அணுகணும், எப்படி வந்து கணக்குகளை சமிக்கணும், சமர்ப்பிக்கணும். அப்புறம் கணக்குகள் எப்படி வந்து ஒவ்வொரு செலவுகள் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி நுணுக்கங்களை ஒவ்வொரு தொகுதிக்கும் எடுத்து ஆலோசனை கூறுறது தான் இந்த இந்த குழு. இதுல வந்து ஒரு ஒரு ஆஹ் இதை தாண்டிய வேற எந்த ஒரு இதுவுமே அவங்களுக்கு பொறுப்புகள் இல்லை. அந்த அந்த தொகுதிக்குள்ள நடக்கக்கூடிய சிக்கல்கள், அந்த தொகுதிக்குள்ள இந்த இந்த தேர்தலை ஒட்டிய என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வது எப்படி, அவர்களுக்கு இந்த சட்ட நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பது எப்படி, இவர்கள் யாரை அணுகணும், யார்கிட்ட வந்து தெளிவு பெறணும், எதெல்லாம் எப்படி அவங்க வந்து தயார்படுத்தணும், தன்னை வேட்பாளராக எப்படி முன்னிறுத்தும் போது என்னென்ன சிக்கல்கள் வரும், அதை எப்படி சமாளிப்பது, எதிர்கட்சியினரிடம் வரும், ஆஹ் தேர்தல் அலுவலகத்திலிருந்து வரும் சிக்கல்கள், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு பயிற்சியாக கொடுக்கறதுக்கு தான் இந்த குழு.
சரி, இப்ப இதுலயும் வந்து இன்னொரு கருத்து என்ன வந்தது அப்படின்னா, அந்த அறிக்கை நீங்க அதை வெளியிட்டீங்க, அந்த பட்டியல் வெளியானது, சட்ட ஆலோசகர்கள் குழு வந்து எந்தெந்த தொகுதியில யார் யாருங்கிற பட்டியல் வெளியிடப்பட்டது. அதுல கயல்விழி அவர்கள் அந்த பேருக்கு நேரா தொலைபேசி எண் தவிர்க்கப்பட்டது அப்படின்னு வந்தது. இது வந்து ஒரு பெண் அப்படிங்கிறதுனாலயா, இல்ல இந்த இடத்துல கயல்விழி இல்லாம வேற ஒரு நபர் இருந்திருந்தா வேற மாதிரியான ஒரு நகர்வுகள் இருந்திருக்குமா?
அது இல்ல, ரெண்டுமே நீங்க சொன்ன ரெண்டுமே அதுல இதுதான். ஏன்னா ஆஹ் எதற்காக அப்படிங்கிறது எனக்கு முழுமையா தெரியல. நான் ஒரு நீங்க சொல்ற மாதிரி நான் ஒரு கெஸ்ட் தான் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு பெண் என்பதாலையும் அது வந்து ஒரு பொது வெளியில பகிர்றதாலையும் ஆஹ் தொடர்ந்து அவருக்கு அழைப்புகள் வரும். அது தவறான இந்த தேர்தல் நேரத்துல அது வந்து தவறாக எடுத்துக்கொள்ளப்படும்ங்கிற ஒரு ஒரு ஆஹ் ஒரு விழிப் இதுக்காகவும் ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு அவேர்னஸ், ஒரு ஒரு தற்காப்புறதா, எது எந்த பிரச்சனைகளையும் மாட்டிக்காம இருக்கும், இல்ல பிரச்சனைகளை அவங்க தேவையில்லாம வளர்க்கறதுக்காக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா அதை எடுத்துக்கலாம். மித்தபடி வந்து கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கும்
ஆனா பொது வெளியில அப்படின்னு வந்ததுக்கு பிறகு, பொது வெளியில அப்படின்னு வந்தாச்சு. அதற்கு பிறகு இது எப்படி நம்ம எடுத்துக்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது?
இல்ல, இந்த சூழ்நிலையில அதை தவிர்க்கணும்னு தலைமை நினைக்குதுங்கும் போது அதுல ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே. ஆஹ் இந்த மாதிரி ஒரு சிக்கலான நேரத்தில் வந்து இப்ப கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கிறாது, ஆஹ் அந்த தொகுதியை பொறுத்த இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்காது. ஸோ அதை வந்து ஒரு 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 கட்சியின் தலைவராக, கட்சியின் தலைவரின் மனைவியாக ஆஹ் அவங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள் இருக்கலாம். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகள் இருக்கலாம். இதுல வந்து ஆஹ் இவங்க யாரும் அணுகவே முடியாத அளவுக்குலாம் கிடையாது. நீங்க பார்த்துருப்பீங்க, அந்நியார் அவர்களை வந்து யாரும் அணுகவே முடியாத அளவுக்கு அப்படிலாம் ஒரு நெருக்கடி எல்லாம் கிடையாது. மிக எளிதாக அணுகலாம். மிக எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு அன்பு காட்டக்கூடியவர் தான், எல்லோரோடையும் பணிவாக இருக்கக்கூடியவர் தான், எல்லாரையும் அரவணைத்து எல்லோரையும் ஒரு குடும்பம் போல நடத்தக்கூடியவர் தான் அண்ணி. அதனால வந்து அவங்களோட பழகுனவங்களுக்கு, கட்சியில உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நான் அண்ணி எப்படி அணுகிறது. இது வந்து ஒரு பொது வழியில ஒரு ஆஹ் சிக்கல்கள் வராம இருக்கிறதுக்காக அதை தவிர்த்திருக்கலாங்கிறது தான் என்னோட யூகம்.
ஆஹ் விருதுநகர் தொகுதி நாடாளுமன்ற தொகுதியுடைய ஆஹ் வேட்பாளரும் அருண்மொழி தேவன் அவரும் வந்து இவருடைய மைத்துனர் தான், seeman அவர்களுடைய மைத்துனர் தான். அப்ப ஒரு பக்கம் அந்நியார், ஒரு பக்கம் மைத்துனர் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி அந்த குடும்ப வட்டத்துக்குள்ள
இல்ல இல்ல இந்த இல்ல இதுக்கு நான் ஒரு தெளிவு கொடுக்க விரும்புறேன். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த கேள்வி அவரை சுற்றி வந்துகிட்டே இருக்கு. நான் எல்லா பல தடவை அண்ணன் அவர்களுமே இதுக்கு பதில் அளிச்சுட்டாங்க. ஆஹ் ஏன்னா அவர் வந்து ஒரு உறுப்பினரா கட்சியில இணைந்து அண்ணி அவர்களை அவர் திருமணம் செய்வதற்கு முன்னாடி இருந்தே கட்சியில இணைஞ்சு அவர் பயணிக்கிறார். கட்சியை பிடித்து, கட்சியோட கொள்கையை பிடித்து அண்ணனோட அவர் பயணிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவரை இணைக்கிறாங்க. இணைச்சு அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இது. அதுக்கப்புறம் நடந்தது. அண்ணி வந்து அண்ணனை வந்து காதலித்து திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் ஆஹ் அதற்காக வந்து அவர் உறுப்பினராக இருக்காரு, அவர் வந்து அந்த தொகுதியில சரியா இருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தலைவரின் மகனா இருந்திருக்காரு. ஒரு கட்சியில ஒரு பெரிய இடத்துல இருந்த ஐயா காளிமுத்து அவருடைய பையனா இருந்திருக்காரு. அது ஆஹ் கூடுதல் பலமாகவும் அவருக்கான இதாகவும் கட்சியில அவர் தொடர்ந்து பயணிக்கிறதுனாலும் கிடை கிடைத்த இதுவே தவிர மித்தபடி எனக்கு தெரிந்து கட்சியில அண்ணன் அந்த மாதிரி யாருக்குமே அப்படி வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சீட் கொடுத்தது கிடையாது. இவர்கள் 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 அண்ணி ஒன் அப்படிலாம் சூஸ் பண்ணவே மாட்டார்.
சரி, ஆஹ் திமுக மேல தொடர்ந்து வைத்த விமர்சனமும் அதுவும் ஒரு வாரிசு அரசியல் மாதிரி. ஆஹ் ஐயா கருணாநிதி அவர்கள், அடுத்து ஐயா stalin அவர்கள், அடுத்து இப்ப சின்ன தளபதி உதயநிதி stalin அவர்கள், இந்த மாதிரிதான் வரிசையா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ந்து முன்வைத்தது நாம் தமிழர் கட்சி. இப்ப இங்கேயும் வந்து ஒரு வாரிசு அரசியல் மாதிரி வருதா? seeman அவர்களுடைய அந்த முகம், அது மட்டும் அந்த ஒற்றை முகம்தான் நாம் தமிழர் கட்சியா? அதுல இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரப்படலையா, இல்ல அவங்க மேல வரலையா, என்ன அங்க சிக்கல் இருக்கு?
இல்ல, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க இது இது வந்து ஒரு தேர்தலுக்காகவும் ஒரு எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய இது எப்பவும் பேசுறதுதான். இது வந்து நீங்க யார வந்து கை நீட்டி நீங்க வந்து இவர் குற்றம் செய்யறாருங்கும் போது ஆஹ் அவர்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் எந்த ஒரு ஆஹ் எதிர்ப்பும் சரியாக காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது, ஏன்னா எங்க மேல எந்த ஒரு கரையும் இல்லைல்ல. ஸோ அப்போ அவங்களுக்கு என்னடா பண்ணுங்கும் போது இதை ஒரு காரணமா சொல்லுவாங்க. நீங்க ஒரு எடுத்துக்காட்டு நான் யோசிக்க சொல்ற கேளுங்க. நீங்க இப்ப கலைஞர் இருக்காரு அப்படின்னா, stalin இருக்காரு அப்படின்னா, ஆஹ் கட்சிக்காகவோ இதுக்காகவோ நேரடியாக இளைஞர் அணி செயலாளர் இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து துணை முதல்வர் மேயர் ஆனாரு. இப்படிதான் அவர் படிப்படியா வந்திருக்காரு.
நாம் தமிழர் கட்சியில எங்கேயோ கடைக்கோடியில இருந்த ஒருத்தனை வேட்பாளர் ஆக்கியிருக்காங்க. எங்கேயோ கடைக்கோடியில இருந்த ஒருத்தனை நாடாளுமன்ற வேட்பாளர் ஆக்கியிருக்காங்க. யாருக்குமே தெரியாத பல பேர்கள், பல சாதிகள், மறுக்கப்பட்ட சாதிகள், அவர்களுக்கெல்லாம் சீட்டு வழங்கப்பட்டிருக்கு. அவர்களெல்லாம் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்காங்க. பல மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள் எல்லாருமே அப்படிதான். இதுல இதுல குடும்ப அரசியலோ வாரிசு அரசியலோ எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு எந்த பொறுப்புகளும் அந்த மாதிரி வழங்கப்படவும் இல்லை. நீங்க டி ஆர் பாலு எடுத்துக்கலாம், பொன்முடி எடுத்துக்கலாம், இங்க நீங்க உதயநிதி எடுத்துக்கலாம், இங்க கே என் நேரு எடுத்துக்கலாம். நீங்க எந்த பகுதி போங்க, சேலத்துக்கு போனீங்கன்னா ஆறுமுகம் எடுத்துக்கலாம், வீரபாண்டி ஆறுமுகம். எல்லா இடத்துலையும் அவர்களின் வாரிசுகளை தான் தொடர்ந்து கட்சிக்குள்ள உள்ள கொண்டு இருக்காங்க. இதுக்கு பேர் தான் வாரிசு அரசியல். வாரிசு அரசியல்னு நீங்க
ஆனாப்பா அங்கங்க நீங்க சொல்றது இப்ப அங்கங்க கே என் நேரு இருக்கிறாரு, அங்க வந்து துரைமுருகன், இப்படி அங்கங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு இருக்கிறாங்கல்ல திமுகவுல. இது மாதிரி இங்க நாம் தமிழர் கட்சியில சொல்லக்கூடிய அந்த இந்த பகுதிக்கு எந்த தலைவர்களை நம்ம கை காட்டுற மாதிரி இருக்கு?
எல்லாருமே இருக்காங்க. நீங்க ஒரு உதாரணத்தை எடுத்துக்கங்க. நீங்க இங்க திருச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்சியில சாட்டை துரைமுருகன் இருக்காரு. அந்த பக்கம் போனீங்கன்னா நெல்லையில போனீங்கன்னா சிவா இருக்காரு, ஆஹ் வழக்கறிஞர் சிவா இருக்காரு. இந்த சைடு ஜெகதீஷ் பாண்டியன் இருக்காரு. எவ்வளவோ பேர் இருக்காங்க, காளியம்மாள் இருக்காங்க. இது எப்போ ஒரு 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 பெரிய இதுக்கு வரும் அப்படின்னா வெற்றி தான். வெற்றி பெற்று கட்சி வெற்றி பெற்று கட்சி வந்து ஒரு ஆட்சி அமைக்கும் போது நாம சொல்றது எல்லாமே அது வந்து நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும்.
ஆரம்பிச்ச இடத்துக்கே முடிவுலையும் வந்துடுறேன். ஆஹ் கயல்விழி அவர்களுக்கு இப்ப சட்ட ஆலோசகர் பொறுப்பு உள்ள நுழைச்சாச்சு. இப்ப இது அடுத்த கட்டம் போகும்போது பொறுப்புல இருந்து பதவி இப்படிதான் போகும். அப்ப இவர் உள்ளுக்குள் அந்த கட்சிக்குள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா?
இல்ல, கட்சிக்குள்ளதான் இருக்காங்க. நான் கட்சிக்குள்ள அதிகமான வாய்ப்புலாம் கிடையாது, கட்சிக்குள்ளதான் இருக்கா. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அண்ணி அவர்கள் கல்யாணம் திருமணமாகி முதல் நிகழ்வா எங்க போய் நின்னாங்கன்னு ஒரு ஊடகவியலாளரா நீங்க கெஸ் பண்ணி பாருங்க, எங்க போயிருப்பாங்க. இவர்கள் அடுத்து நேரா போய் நின்னது அண்ணனும் வன்னியாரும் கூடங்குளம் போராட்டத்துலதான். ஆர்ப்பாட்டத்துல ஐயா உதயகுமார் அவர்கள் முன்னிலையில் நடந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துலதான் அவங்க போய் நின்று கலந்துக்கிட்டாங்க. அப்ப அரசியல் இருந்தும் அவர்களையும் பிரிக்க முடியாம தான் அவர்கள் அன்று முதல் இன்று வரை அவர்களோட பயணம் அப்படிதான் இருக்கு. ஏதோ இன்னைக்கு வந்தாங்க, இன்னைக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க, அப்படியே உள்ள வர போறாங்க, உள்ள வந்துட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பேச்சுக்களே வந்து இதற்கு முற்றிலும் தவறானதுன்னு நான் நினைக்கிறேன்.
இவ்வளவு நாட்கள் ஆரம்பத்துல இருந்து சொல்றீங்க, ஆரம்பத்துல இருந்து அவங்க அரசியலுக்குள்ள வந்தா கூட ஒரு காலகட்டம் இப்ப வர்ற இந்த காலகட்டத்துலதான் அவங்க பொறுப்பு அப்படிங்கிறதுக்குள்ள வர்றாங்க. அப்ப அடுத்த கட்டமா அது பதவி அப்படிங்கிறதோட நகர்ந்து அப்படித்தானே போகும்.
இல்ல அது நல்ல கேள்வி அது. இல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. ஏன் இத நான் சொல்றேன் அப்படின்னா, என்ன ஆஹ் குழந்தைகளோட கவனம் அது ரொம்ப முக்கியம். ஒரு குடும்ப தலைவியா குழந்தைகளை பாத்துக்கணும் பாத்துக்கணும் குழந்தைகள் வளரணும். ஒரு ஒரு எல்லாருமே அப்படிதான். ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் இருக்காங்கன்னா ஒரு பொறுப்பு குடும்பத்தை குழந்தைகளை வளர்ப்பதற்கு பெண்கள் அதை முழுவதுமாக அர்ப்பணிச்சுக்குவாங்க. அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்துல என் மனைவியும் இருந்தாலுமே சரி, அவருக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் அவங்க வேலையை விட்டுட்டு குழந்தைகளை வளர்க்கறதுல கவனிப்பு. அவங்க ஒரு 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 காலம் வரும். அந்த காலம் வர வரைக்கும் அவங்க தன்னையே தன்னை பார்த்துக்கக்கூடிய குழந்தைகள் தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய காலம் வரும் வரை அவங்களோட இருந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்ததாக திருப்பி தொடங்க ஆரம்பிப்பாங்க. நான் வேலைக்கு போகணும் அப்படின்னு இருப்பாங்க. அதே அதே கட்டம் தான் எல்லாரும் எல்லார் குடும்பத்திலையும் அந்த கட்டம் வரும்.